அம்மா தாயே.
யார் யா நீ?
நான் தான் குரு பையா.
அழுகி போன கொய்யா மாதிரி இருக்க, நீ குரு பையாவா? சரி, உனக்கு என்ன வேணும்?
சாப்பிட்டு நாலு நாள் ஆகுது. உங்க வீட்டில் உள்ள சாப்பாடு எனக்கு வேண்டாம் தாயி. காசோ பணமோ இருந்தா இந்த பைக்குள்ள போடு தாயி.
காசெல்லாம் தர முடியாது.
அப்படியெல்லாம் சொல்லாத தாய்.
பழைய சோறு இருக்கு, அது வேணா தரேன்.
வாங்க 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 பிரபு.
என்ன சொன்னாங்க?
காசு தரமாட்டேன்னு சொன்னாங்க.
காசு இல்லைன்னு சொன்னாங்களா? அவங்க எப்படி சொல்லலாம்? வீட்டுக்கு நான் முதலாளி, நான் சொல்றேன், உனக்கு காசு கிடையாது, போ.
அப்போ ஏதோ பழைய சோறு இருக்குன்னு சொன்னாங்க பிரபு, அதையாச்சும்.
ஆஹா, சோறு இருக்குன்னு சொன்னாளா? உனக்கு சோறு கிடையாது. நான் கேட்கும் போது எனக்கு இல்லைன்னு சொன்னா?